ஹலோ ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒர்க் பார்த்திங்கன்னா நம்ம ரீசெண்டாக நம்ம கோயம்புத்தூர் சூலூரில் பண்ணியிருந்த ஒர்க் தாங்க இது. இது கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நார்மல் கலர் ஷீட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இது ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு அட்டாச் பாத்ரூமாக கன்வெர்ட் பண்ணி தர சொல்லி தான் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ நம்ம போய் பார்த்துட்டு எந்தெந்த மாதிரி பண்ண போகிறோம், டாப் ரூஃபில் எந்த மாதிரி பண்ண போகிறோம், சைடு வால்க்கெல்லாம் என்ன மாதிரி பண்ணலான்னு பேசி, சைடு வால் வந்து ஏர்கான் பேனல் விசாகா பிராண்டில் வால் பேனலும், ரூஃப் பார்த்தீங்கன்னா பஃப் பேனல் JSWல நம்ம பிளான் பண்ணியிருந்தோங்க. பண்ணிவிட்டு நம்ம இந்த பழைய ஷீட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வால் பேனலுக்கு தேவையான ஸ்ட்ரக்சர் பைப் எல்லாமே நம்ம இதில் ஆட் பண்ணிட்டு ரூஃபுக்கு தேவையான பைப்பும் நம்ம ஆல்மோஸ்ட் அதிலே இருந்துச்சு. பழைய ஸ்ட்ரக்சரே கொஞ்சம் யூஸ் ஆச்சுங்க. அதை அப்படியே யூஸ் பண்ணிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கோம். இதோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா, ரூஃப் சைஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 36க்கு 16 வரும். ரூம் சைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ல் ஒரு ஹாலு, 10க்கு 6ல் ஒரு அட்டாச் பாத்ரூமு, ஒரு சின்னதாக ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரிங்க, ஒரு 16க்கு ஒரு 10ன்ற மாதிரி ஒரு ஹால் ஒன்று வந்துருங்க, ஆஃபீஸ் ரூம் ஒன்று வந்துருங்க. இதில் இது பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்கள் அந்த ஒர்க்கோட ஃபினிஷிங் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு. ஏன்னா நீங்கள் பழைய ஃபஸ்ட் வீடியோவில் பார்க்கும்போது இந்த வால் பேனல்லாம் எப்படி இருந்துச்சு, இந்த வாலுக்கும் அந்த வாலுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு ப்ரீமியமான ஒரு லுக் வந்துருங்க. இதில் ஏரோகான் பேனலில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா வேலை சீக்கிரம் முடியும். உங்களுக்கு என்னென்னா நமக்கு டைம் ரொம்ப செலவும், லேபர்ஸ் நிறையா செலவாகுங்க. உங்களுக்கு வாலுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது பெரிய டிஃப்ரெண்ட் இருக்காது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு 3 இன்ச் பேனல் போடும்போது உங்களுக்கு இந்த பட்டி பார்க்குற செலவு, இந்த செலவெல்லாம் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, இது ஏரோகான் பேனல் ஒரு 65% வரும்னா அது ஒரு உங்களுக்கு ஒரு 35-40% டிஃப்ரெண்ட் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். பெரிய டிஃப்ரெண்ட் உங்களுக்கு வராதுங்க. பெரிய ஏரியாவாக பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் இருக்கும். ப்ளஸ் இதில் என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹாஸ்பிட்டல் வால் பார்ட்டிஷனுக்கோ இல்லை நமக்கு எந்த வால் பார்ட்டிஷன் வேணுனாலுமே டக்குன்னு நம்ம இதில் பண்ணிக்கலாம். சீக்கிரம் ஒர்க் முடிஞ்சிடும். உங்களுக்கு ஃபினிஷிங் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது, ப்ரீமியமாக இருக்குதுன்னு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. உங்களுக்கும் இதே மாதிரி ஒரு ரூஃபிங் ஒர்க் பண்ணணும், இல்லை ஏர்கான் வால் பேனல் ஒர்க் பண்ணணும்னா நீங்கள் YAB roofing engineering contact பண்ணுங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு நல்லபடியாகவே நாங்கள் உங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு எந்த அளவுக்கு எங்களால் பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணி தருவோம். நீங்கள் இந்த ஒர்க் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு அது ஒரு ப்ரீமியம் லுக்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாத்ரூம் ஒட்டி இருக்க டைல்ஸ் ஆகட்டும், ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டியிருக்கோம். அந்தளவுக்கு நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒர்க் உங்களுக்கு இருக்குது, ரூஃபிங் ஒர்க்கில் எந்த சம்மந்த் பண்ணணும், வால் பேனல் ஒர்க் எது வந்தாலும் YAB roofing engineer contact பண்ணுங்கள். நேரில் வந்து பார்த்து நல்லபடியாகவே பண்ணித்தரோம். Thank you so much.